Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான Halwa recipe, Sakkaraivallikilangu halwa எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த அல்வா பார்க்கறதுக்கு அப்படியே திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கால் கிலோ சர்க்கரைவள்ளி கிழங்கை நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் இட்லி பானையில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த கிழங்கு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகம் சேர்க்க வேண்டாம். அடுத்து ஒரு பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லம் தண்ணியில் கரையிற வரைக்கும் அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி தண்ணி லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் அரைச்சி வச்ச சர்க்கரைவள்ளி கிழங்கை சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் வெல்லமும் கிழங்கும் நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கலவை கெட்டிப்பட ஆரம்பிக்கும். இடையில இடையில ஒரு ஒரு ஸ்பூன் நெய் அப்பப்போ சேர்த்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அல்வா நமக்கு இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பித்ததும் அடுத்து நாம் இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்துலேயே ஓரங்களில் ஒட்டாமல் அல்வா திரண்டு வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நாம் இதை கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரங்களில் ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நாம் கொஞ்சமாக முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து அந்த நெய்யோடவே சேர்த்துக்கோங்க. வறுத்த முந்திரி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான், நெய் மணக்க மணக்க Sakkaraivallikilangu halwa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சர்க்கரைவள்ளி கிழங்கோட வெல்லமும் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான Sakkaraivallikilangu halwa சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.